ஹாய் சொந்தங்களே, வணக்கம். நான் தான் கீதா பேசுகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஏன்னு கேட்டால், 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து கமெண்ட் போட்டான், நீ 2 நாளில் செத்துருவ அப்படி இப்படின்னு சொன்னான். சரி, நான் செத்துருவேன். நான் செத்துட்டுனா உனக்கு என்ன கிடைக்கும்? அதனால் உனக்கு என்ன பயன் சொல்லு? ஒரு வீடியோவில் ஒருத்தவங்களை போய் பார்க்குற, அவங்க என்னன்னு தெரியுமா? அவங்க கேரக்டர் தெரியுமா? அவங்கள பற்றி உனக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் நீ எதுக்கு அதுமாரி வார்த்தையை விட்ற? ஒன்று பிடிச்சா கமெண்ட் பண்ணு, பிடிக்கலனா தள்ளி விட்டு போ, சரியா? இதுமாரி அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறது, இதுமாரி மற்றவங்களை கஷ்டப்படுற மாரி கமெண்ட் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, சரியா? ஏன்னு கேட்டால் அவங்கள சூழ்நிலையை பொறுத்து தான் அவங்க வீடியோ போடுறாங்க. அது அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கேட்டால் போதும். என் வீட்டுக்கோட பர்மிஷனோட தான் நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? அவர் எதிர்த்துனோ இல்லை இது பண்ணியோ நான் தப்பாக வீடியோ போடல. அவர் போட சொல்கிறாரு, அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, நான் வீடியோ போடுறேன். உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலனா தள்ளி விட்டு போயிட்டே இரு. மற்றவங்க கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட் யாரும் போடாதீங்க, சரிங்களா? அது போச்சா விட்டுட்டேன் நான் கம்முன்னு. அன்றைக்கே அவன் வீடியோ போட்டு அந்த லைவில் டெலீட் பண்ணி விட்டுட்டேன். காலையில் ஒரு வீடியோவில் செல்லு ஆன் பண்ணோடனே அவன் கமெண்ட் வருது, என்னன்னு, நீ நாளைக்கெலாம் செத்துருவ அப்படின்ட்டு. அது நான் காலைல எழுந்த உடனே அந்த மெசேஜை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எனக்கு 2 பாப்பா இருக்கா, வயசு பொண்ணு இருக்குது. நீ அதுமாரி போடுற, நான் செத்துட்டேன்னா அதனால் உனக்கு என்ன கிடைக்க போகுது? என் பசங்க தான் நடுத்தெருவில் நிற்க போகுது. என்ன நீ யாருன்னே தெரியாது, நீ என்ன வேணாலும் பேசிட்டு போயிடுவியா சொல்லு? சரியான ஆளாக இருந்தால் உன் முகத்தை காட்டி உன்னோட இது பேர் சொல்லி நீ எனக்கு கமெண்ட் போடு. நீ போடுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் உன்னை பிளாக்லாம் பண்ணல, உன்னை நான் பிளாக் பண்ணாமல் தான் வச்சிட்ருக்கேன், சரியா? முடிஞ்சால் நீ நல்ல மனுஷனாக இருந்தால் என் வீடியோ கமெண்ட் நல்ல மாதிரியே பண்ணு, நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நீ வந்து போடு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். உன் ஐடி இல்லை, உன்னோட போட்டோ இல்லை, உன் பேர் இல்லை, எதுவுமே இல்லாத நீலாம் வந்து எதுக்கு எனக்கு கமெண்ட் போடுற? உன்னை மாரி 1000 பேர், புரியுதா? அதில் 10 பேர் வந்து தப்பாக கமெண்ட் போடுற, 10 பேர், சரியா? மீ 90 பேர் நல்ல கமெண்ட் தான் எனக்கு போடுறாங்க, சரியா? எனக்கு அந்த 90 பேர் இருந்தால் போதும். உன்னை மாரி 10 பேர் நாதாரி எனக்கு தேவையில்லை. ஒழுங்காக கமெண்ட் பண்ணுறதுனா என் லைஃப்க்கு வாங்க, யாராக இருந்தாலும் சரி. தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க என் லைஃப்க்கு வராதிங்க. இன்னொன்று, அதை பிளாக் பண்ணிட்டு போயிடும், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு இதுமாரி மற்றவங்க மனசை கஷ்டப்பட்டு நீ செத்துற பண்ண? நான் செத்த சரி, நான் எல்லாருமே ஒரு நாளைக்கு சாவ தான் போகிறாங்க, சரியா? யாரும் வந்து இப்போ நான் பேசுகிறேன், சாயங்காலம் இருப்பேனா இல்லையான்னு எனக்கே தெரியாது. நீ எதுக்கு கஷ்டப்படுற மாதிரி போடுற? நாளைக்கு நான் ஒரு வேலையாக ஊருக்கு போகிறேன், அதனால் எனக்கு போகிறதுக்கு இஷ்டம் இருக்குமா சொல்லு? எதுக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுற மாதிரி போடுறீங்க?
இன்னும் லைவ் போக சொல்லுவாங்க.
யாரையுமே கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கவுங்க சூழ்நிலை புரிஞ்சுக்கோங்க. இஷ்டமாக இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. இன்னொரு வாட்டி யாரையும் கஷ்டப்படுத்துகிற மாரி இல்லை இது பண்ணுற மாரி வீடியோ யாரும் வீடியோ கமெண்ட் பண்ணாதீங்க, சரியா? அதுக்குன்னு தனியாக தப்பாக வீடியோ போடுறவங்க அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. நாங்கள் நல்லா தானே வீடியோ போடுறோம், ஏன்னா தப்பாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இதுமாரி திருத்திக்குமா, இப்படி இருமா அப்படி இருமான்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். சும்மா தேவையில்லாமல் தப்பாக கமெண்ட் போடுறது, தப்பாக இந்த இதுமாரி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா நான் அன்றைக்கே நான் பிளாக் பண்ணல, டெலீட் மட்டும்தான் பண்ணேன் அந்த கமெண்டை, சரிங்களா? பிளாக் பண்ணியிருந்தேன்னா அவன் மறுபடியும் வந்திருக்க மாட்டான். நான் டெலீட் பண்ணால் தான் அவன் மறுபடியும் வந்தான். இப்போ கூட நான் டெலீட் பண்ணேன், ஆனால் பிளாக் பண்ணல, சரியா? அவன் வருவான், நல்ல ஆளாக இருந்தால் எனக்கு நீ கமெண்ட் பண்ணு. சாரிங்க, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க எல்லாருக்கும்.